ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவுல நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய புனிதமான துவாரகமாயில சபா மண்டபத்தை கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஆமையை பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த வீடியோல காட்டுறோம் பாருங்க. இந்த ஆமையை சபா மண்டபத்துல பிரதிஷ்டை பண்ண காரணம் என்ன, இந்த ஆமை வந்து எதனை குறிக்குது, இந்த ஆமையோடைய விளக்கத்தை பத்தி பாபா என்ன எடுத்து சொல்றாரு என்ற விரிவான ஒரு கதையை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல தரிசனம் பண்ண போறோம். சாய்ராம். சாய்ராம், நம்மள நிறைய சாய் பக்தர்கள் வந்து ஷிரடிக்கு போயிருப்பீங்க. அப்படி ஷிரடிக்கு போயிட்டு பாபாவுடைய சமாதி மந்திர், சாவடி, இது போல எண்ணற்ற பாபா வாழ்ந்த அந்த இடத்த நீங்க எல்லாமே போய் பார்த்து தரிசனம் பண்ணிருப்பீங்க. ஆனால் தவறாம பாபாவுடைய வீடுக்கு, அதாவது பாபாவுடைய இந்த மஸ்தி துவாரகமாய்க்கு நிறைய சாய் பக்தர்கள் போயிருப்பீங்க. ஆனா ஒரு சில விஷயங்கள் ஒரு சில சாய் பக்தர்கள் வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்காது. அப்படி தெரியாத பக்தர்களுக்கு இந்த ஒரு பதிவை நம்ம இப்ப கொடுக்கிறோம். சைரம், நம்ம சாயப்பாவுடைய புனிதமான துவாரகமாயில எண்ணற்ற அற்புத பொக்கிஷங்கள் எல்லாமே இருக்கு. நம்ம நிறைய வீடியோ பதிவுல பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நம்ம சபா மண்டபத்துல பாபாவுடைய அந்த நிம்பார நோக்கி ஒரு ஆமையை பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. இப்ப நீங்க பாக்குறீங்க, இந்த ஆமை வந்து நகர்ந்து செல்லும்படியான ஒரு ஆமையை வந்து பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. இந்த ஆமை வந்து இந்த பாபாவுடைய எதிர்க்க அந்த படிக்கட்டு தெரியுது பாத்தீங்களா, இந்த 4 படிக்கட்டும் நோக்கி குரு கிட்ட போற மாரி தான் இந்த ஆமையை வந்து சபா மண்டபத்து கீழே வந்து இந்த மார்பிள் கல்லுக்கு நடுவுல வந்து பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. இந்த ஆமை வந்து நகரும் தன்மை உடைய ஒரு ஆமையா பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. சைரம். சைரம், இந்த புனிதமான ஆமை வந்து எதனை வந்து குறிக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். சைரம், ஒன்று என்னன்னா, நம்ம மகாவிஷ்ணுவோடைய 10 அவதாரம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், நிறைய படிச்சிருப்போம். அப்படி 10 அவதாரத்துல ஒரு அவதாரமாக இருக்கும் கூர்ம அவதாரத்தை இந்த ஆமை வந்து குறிக்குது சைரம். இரண்டாவது சொல்ல போனா, அதாவது பூரண சரணாகதியுடன் ஆமை வந்து தலை குனிந்து வழிபடுவது போல இந்த திருத்தலத்துக்குள்ள, அதாவது பாபாவுடைய துவாரகமாய்க்குள்ள பூரண சரணாகதியுடன் தலை குனிந்து உள்ள வரணும். அதே போல ஆமை வந்து தலை குனிந்து பகவானை வணங்குறதால இந்த ஆலயத்துக்குள்ள நீங்க நுழையும் போது, துவாரகமாய்க்குள்ள நுழையும் பொழுது தான் என்ற ஒரு அகந்தையை வந்து நீங்க வெளியில விட்டுட்டு இறைவனிடம் பூரண சரணாகதி அடையணும். அதாவது நம்மளுடைய அகந்தை யாவுமே துவாரகமாய்க்கு வெளியில விட்டுட்டு உள்ள போகும் பொழுது இந்த ஆமை எப்படி இறைவனை நோக்கி நகர்ந்து போகுதோ, அதாவது இறைவன் கிட்ட போகும் பொழுது தலை வணங்கி நிக்குதோ, அதே போல நீங்க சத்குரு கிட்ட மெய் மறந்து, அதாவது உடல் பொருள் ஆவி எல்லாமே என் சத்குருக்கு முன்னாடி நான் சமர்ப்பணம் பண்றேன்னு சொல்லிட்டு சாஷ்டாங்கமாக தலை குனிஞ்சி அவருக்கு நீங்க நமஸ்கரிக்கணும். அப்படி நமஸ்கரிக்கிற பட்சத்துல உங்களுக்கு தேவையானதை நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா கண்டிப்பா அருளை செய்வார்.
சாய்ராம், நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய புனிதமான ஸ்ரீ சாய் சச்சரிதத்துல 19வது அத்தியாயத்துல நீங்க படிச்சிருக்கலாம். அதுல பாபா அடிக்கடி சொல்ற ஒரு வார்த்தை, இந்த ஆமையை பத்தி பாபா சொல்லியிருப்பாரு. அதாவது தாயும் ஒரு குழந்தையும் பக்கத்துல இருந்தாலும் சரி, தூரத்துல இருந்தாலும் சரி, அந்த தாய் வந்து தன்னுடைய குழந்தைய கவனிக்காம, அதாவது அந்த குழந்தை மேல அக்கறை கொள்ளாம எந்த ஒரு தாயும் இருக்காது. அந்த தாய் வந்து குழந்தை மேல வச்சிருக்க பாசம் வந்து கடலை பொழுது பெரியது. அதுக்கு எந்த பக்கம் சூழ்ந்தாலும் கரையே கிடையாது. அது எப்பொழுதும் உள்ளன்போடு அந்த தாய் வந்து அந்த குழந்தைய வந்து பேணி காக்கும் அப்படின்னு பாபா சொல்லியிருப்பாரு. இதுல இன்னொரு விஷயமும் நம்ம சத்குரு ஷிரடி சாய்பாபா சொல்லுவாரு. ஒரு தாய் வந்து தன்னுடைய குழந்தை பக்கத்துல இருந்தாலும் சரி, அந்த கரைக்கு அந்த பக்கம் இருந்தாலும் சரி, அந்த குழந்தைங்களுடைய கவனத்துலதான் அந்த தாயாமை எப்பவுமோ தன்னுடைய அன்பை வந்து நோக்கி செலுத்தும். அதே போலதான் இந்த ஆமை எப்படி செலுத்துதோ, தன்னுடைய தாயாமை வந்து எப்படி தன்னுடைய குழந்தையை நோக்கி இந்த கரையிலிருந்து அந்த கரையில இருக்க குழந்தையை நோக்கி தன்னுடைய அன்பை செலுத்துதோ, ஒவ்வொரு தாயும் அதே போலதான் தன்னுடைய குழந்தைகளுக்கு இந்த புனிதமான அன்பை வந்து செலுத்துறாங்க. அதை இந்த ஆமை வடிவுல நம்ம காண முடிகிறது அப்படின்னு பாபா நம்மளுடைய ஸ்ரீ சாய் சச்சரிதத்துல 19வது அத்தியாயத்துல தெல்ல தெளிவா சொல்லியிருப்பாரு. நீங்க ஷிரடிக்கு போற ஒவ்வொரு பக்தர்களுமே துவாரகமாய்க்கு போங்க. அங்கு துவாரகமாய்க்கு போன உடனே எண்ணற்ற அற்புதங்கள் குவிஞ்சு கிடக்கு. ஏன்னா பாபா சுமார் 60 ஆண்டுகள், சுமார் 60 ஆண்டுகள் இந்த துவாரகமாயில பாபா ஆட்சி பண்ணியிருக்காரு. இங்குதான் சாப்பிட்டு இருக்காரு, இங்குதான் பல பக்தருடைய நோயினுடைய தீர்த்திருக்காரு, இங்குதான் நிறைய பேர்களுக்கு உபதேசம் பண்ணியிருக்காரு. இப்படிப்பட்ட சாந்தி நிலையத்துக்குள்ள நீங்க நுழையும் பொழுது உங்களோட வாழ்க்கையில ஏற்படுற எல்லாவித கர்ம நிலைகளும் கண்டிப்பா மாறும். நீங்க நம்பிக்கையோட ஒவ்வொரு அடியும் இறைவனை நோக்கி நீங்க வச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் காண்பது உறுதி. இந்த ஆமையோடைய அந்த பொறுமை குணம், தலை குனிஞ்சு இறைவனாண்ட வணங்குற அந்த நம்பிக்கை, அதே போல ஒவ்வொரு பக்தர்களும் தானென்ற அந்த அகந்தையை தூக்கி வெளியே போட்டுட்டு இந்த துவாரகமாய்க்குள்ள உள்ள நுழையும் பொழுது இறைவன் சத்குரு ஷிரடி சாயப்பா நம்மளுடைய எல்லாவித பிரார்த்தனைகளும் நிறைவேற்றி கொடுப்பாரு. நம்மளுக்கு உண்டான அந்த அகந்தையை வெளியே தள்ளிய விட்டு தலை குனிஞ்சு அவராண்ட நம்ம வணங்கி நிற்போம். கண்டிப்பா நம்மளுக்கு உரிய நேரம் வரும்பொழுது நம்மளுக்கான அந்த நல்ல விஷயத்தை பாபா நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுப்பாரு சொல்லிட்டு ஒவ்வொரு பக்தர்களுமே மனதுல சத்தியத்தை நினைச்சு பாபா கிட்ட பயணம் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில ஏற்பட்ட எல்லா இருள்களையும் நீங்கி கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில பாபா பிரகாசத்தை கொடுத்து அருள்வாரு சொல்லிட்டு நம்ம எல்லோரும் வேண்டுவோம். நம்ம எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மல்லிக். ஓம் சாய்ராம், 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 ஓம் சாய்ராம்.